அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்.
உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
ம்.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நான் திருப்பூர் கணக்கம்பாளையம்.
திருப்பூர் கணக்கம்பாளையம்.
ம்.
இப்போ நீங்கள் இந்த ஜரிகை வந்து வீசுகிறீங்கல்ல, இது வந்து எத்தனை சீலைக்கு புனி போட்டு கொடுப்பீங்க?
ஆ.
அது நிறுத்து ஒரு நிமிஷம் நிறுத்திடுங்க.
எத்தனை சீலைக்கு 2 புனி.
எத்தனை சீலைக்கு? அதாவது சீலைக்கு ஒரு புனியா?
சீலைக்கு 2 புனி.
2 புனி. சரி. இது எத்தனை வருஷ காலமாக இந்த வேலை செய்கிறீங்க?
10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு. ஓகே. இப்போ வந்து இது நிறைய பேர் வந்து ஜரிகை அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்.
அவங்க ஊற போட்டு கொடுப்பாங்களா?
ஊற போட்டும் கொடுப்பாங்க, ஊற போடாமையும் கொடுப்பாங்க. நம்ம ஊற வச்சுக்கலாம்.
கொடுப்பாங்க. நீங்கள் ஊற வைக்கணும். ஆனால் அந்த வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும்.
ஆ சரி.
அவங்களாம் செய்ய மாட்டாங்களா?
ம்.
ஆடாடா.
ஒரு சிலர் தூரமாக இருக்கிறவங்க தண்ணியோடு கொண்டு வர முடியாது.
சரி
அதனால் நாங்கள் மார்க்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, நாங்கள் ஊற போட்டுருவோம்.
சரி. இப்போ வந்துங்க அந்த காலத்தில் வந்து இந்த ஜரிகை கொடுக்குறப்போ அந்த சின்னதாக ஒரு மரஜந்தத்தை போட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க, கை சந்தம்.
ம். கை ஜந்தம். ம்.
இப்போ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, செஞ்சது.
செஞ்சதில்லை. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
அது புனியெல்லாம் உழுகாதுங்க. இது புனி உழுகுது. இப்போ சீலைக்கு 2 புனி போட்டுக்கலாம். அந்த கை ஜந்தத்தில் புனி வராது.
சரி. புனி வராது. ஓ சரி.
இது வந்து மோட்ரு போட்டுக்கலாம். அதெல்லாம் மோட்ரு போட முடியாது, கையில் தான் ஓட்டணும்.
ஆமாம், கையில் தான் ஓட்டணும்.
புனி உழுகாது, மெயினாக வராது.
புனி வராது. அப்போ வந்து அந்த முதல்ல வந்து அந்த கையில் ஒரு புனி வரும், அதோடு சரி.
அதோட சரி, அதுக்கப்புறம் புனியே வராது.
அப்போ நடுமத்தில் இலையெல்லாம் போனால் அப்படியே எடுத்து போட்டு நசிட்டே இருக்க வேண்டியது தான்.
அப்படியே தான் எடுத்து போகணும். புனியெல்லாம் இல்லை. புனியெல்லாம் இல்லை.
இப்போ இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
ம்.
இப்போ இந்த மோட்ரு வச்சு நீங்கள் ஓடும்.
ம். ஜரிகை வந்தால் மோட்ரு போட்டால் ஓட்டிக்கலாம்.
இப்போ அதே மாதிரி இந்த வேலை செய்கிறப்போ இப்போ சப்போஸ் டக்குன்னு இலையாந்து போகுது, நிறுத்தணும்,
டக்குன்னு நிறுத்தணும். நிறுத்தணும். இல்லாட்டி அது ஒரு சட்டை 2 சட்டை போயிடும்.
போயிடும், போகும்.
போகும், அப்படியும் போகுங்க, போகும்.
அப்போ அதை வந்து நீங்கள் உருவி விட்டு உருவி விட முடியாது.
அப்போ உருவியெல்லாம் விட மாட்டோங்க. அப்படியே எடுத்து பக்கத்தில் போட்டு விட்ருவோம். உருவி விட முடியாது.
அவ்வளோதான். ஓ
உருகி விட்டோம்னா புனி பூரா கலந்துடும்.
ஓஹோஹோ, புனி களைஞ்சிரும்.
புனி கலந்துடும்.
அப்போ அதனால் வந்து அப்போ நீங்கள் ஜரிகை ஓட்டுறப்போ வந்து இந்த இடத்த நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும்.
அதை உருவி செட் பண்ண முடியாது. ம்.
அந்த மணி விழுதில் இலை வருதான்னு.
ம். இலை ஒண்டி இலை வருதா, ரெட்டை இலை வருதா, ஒண்டி இலை வந்தால் டக்குன்னு அங்கே பார்த்து இலையை எடுத்துருவோம்.
ம். ஆ, இலையை எடுத்துடணும். ஓ, அப்போ கொஞ்சம் போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ தறிக்கிறத அதை பார்த்துக்கணும்.
அதுக்கு 2 புனி போட்டு தரோம்ல, சீலைக்கு 2 புனி போட்டு தரோம்.
ஓ சரி, அவங்க எடுத்துக்கிறாங்க.
அந்த புனியை அவங்க எடுத்துக்கலாம்.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ ஜரிகை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ ஒரு 500 மணிக்கு ஓட்டணும்.
ம்.
நீங்கள் அந்த ஜரிகை மார்க் எவ்வளோன்னு கணக்கு வச்சுருப்பீங்க.
ம்.
சப்போஸ் பத்தலைன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்ககிட்ட
அப்படியே நிறுத்திட்டு அவங்கள வர சொல்லிடுவோம்.
வர சொல்லிடுவீங்க. இது வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
வரும்போது சொல்லுவோம், இவ்வளோ போட்டால் கரெக்டாக வருங்க, இல்லாட்டி பத்தாம் வரும்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ சரி.
அவங்க இல்லை போட்டு பாருங்க, ஓட்டி பாருங்க அப்படிம்பாங்க.
ஆ ஆ.
ஓட்டிட்டு பாதியில் நிறுத்திடுவோம்.
இப்போ பொழுதுனிக்கு நீங்கள் இதில் கட்டையை அதை மாற்றி மாற்றி போடணும், அப்படியே ஒன்றும் கிடையாது.
ம். அப்படியெல்லாம் இல்லை, வர்றதை அப்படியே அப்படியே கொடுத்துருவோம்.
வர்றதை அப்படியே ஓட்டி கொடுத்துருவீங்க. மிச்சமான உங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுத்துடலாம். அப்போ பத்தலைன்னா அவங்க வந்து கொடுத்து
அவங்க வந்து பார்த்துட்டு இப்போ வந்து நிற்கிறாரு பாருங்க அது பத்தாதனால தான் அவரை வர சொல்லியிருக்கோம்.
ஓ! இவரு.
ம்.
அண்ணா பேர் ஓகே.
ம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
ஜெயநாதன்.
ஜெகநாதன். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
பாண்டி நகர்.
பாண்டிய நகர்லேருந்து வரீங்க. பாண்டிய நகர் திருப்பூரில்.
திருப்பூர் பாண்டி.
ஆ, திருப்பூர் பாண்டி.
சரி. இப்போ இந்த அக்கா கிட்ட ஜரிகை ஓட்ட கொடுத்துருக்குறீங்க.
கொடுத்துருக்கோம்.
சரி. ஆனால் இப்போ வந்து நீங்கள் அவசரமாக கூடவே இருந்து வாங்கிட்டு போயிடுவீங்க.
ம்.
ஆமாம், இங்கேருந்து 1 மணி நேரம்.
அவர் தூரத்துலேருந்து வர்றதுனால சரி கொஞ்ச நேரம் இருங்க ஓட்டித்தரேன் அப்படின்னு ஓடி.
ஆ. ஓட்டி தரீங்க. ஓ! அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஓட்டி கொடுத்து உங்கள் சிரமம் பார்க்காம ஓட்டி கொடுக்குறீங்க.
ம். ம்.
பரவாயில்ல.
ம்.
உங்கள் வேலைக்கு எங்கள் மாதிரி ஆளுங்களாம் ஒரு ரூபா.
ம். வயசாயிருக்கிறாரு, அவர் போயிட்டு போயிட்டு வரணும். பஸ் ஏறி ஏறி பஸ்ஸில் தான் வர்றாங்க போகிறாங்க.
ஆமாம். சரி.
வண்டியில் வர்றவங்கள போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லலாம்.
ஆ சரி.
பஸ்ஸில் வர்றவங்க அப்படி சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதனால் கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு மணி நேரம் ஆகும், ஓட்டி வாங்கிட்டு போயிடும்.
இப்போ வந்து நீங்கள் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த ஜரிகையும் ஓட்டி கொடுங்க.
ம்.
ஏதோ இது உங்களுக்கு ஒரு சின்ன கை செலவு, அவ்வளோதான்.
ம், காலையில் சாப்பாடு செஞ்சு ரைட்டு. ம்.
வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. பெருசாக இதில் ஒன்றும் கிடைக்காது.
பெருசாக வருமானம்
பெருசாலாம் ஒன்றும் வருமானம் வராது.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில் 10 மணிக்கு வந்து நின்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு 2 மணிக்கு போவோம்.
ஆனால் ஆ.
2 மணிக்கு போயிட்டு 3 மணிக்கு மேலே வந்தால் 5 மணி வரைக்கும் தான்.
சரிங்க.
அதுக்கு மேலே செய்ய முடியாது.
அதுக்கு மேலே செய்ய முடியாது.
வீட்டில் போய் செய்யணுமாச்சே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்களுக்கு பேரன் பேத்திங்களும் இருக்கிறாங்க, எல்லாம் செய்யணும்.
நல்லா செய்யணும்.
அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாதிரி இந்த அண்ணா உங்களுக்கு என்ன வயசாச்சுங்க?
72.
ஆ, இவருக்கு 72 வயசு ஆச்சுங்களாம்மா. இந்த இவரெல்லாம் இந்த அண்ணன் உட்காந்து நம்ம ஜரிகை ஓட்டுறது வந்து கஷ்டம்.
ம், அதெல்லாம் முடியாது.
ஆனால் இவங்க வந்து
மீட்ரு இது மீட்ரு நிறைய வரும்.
முடியாது.
மீட்ரு வரும் அதிகமாக.
ஓ, மீட்ரு அதிகமாக வரும்.
மீட்ரு அதிகமாக இப்போ வந்து 800 வேலை ஓட்டுறோம்.
ஆ சரிங்க.
அந்த வேலை அவ்வளோ ஓட்ட முடியாது. ஒரு சைடுக்கு 800 வேலை ஓட்டுறோம் 200 மணிக்கு.
ஓட்ட முடியாது. சரி.
இது ரெண்டு சைடுக்கு 1600 ஆகுது.
ஆ சரிங்க.
அதனால் அது கை சின்ன மிஷின்ல அந்த அளவுக்கு ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியாது.
அதனால் இப்போ இந்த மிஷின் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஈஸியாக.
16 சீலைக்கு 20 சீலைக்கு ஓட்டிக்கலாம்.
ஓ, ஓட்டிக்கலாம். பரவாயில்ல. உங்கள்
எங்கள் ரெண்டு 36 சீலைக்கு ஓட்டலாம்.
ஆ
இது வரைக்கும் 20 சீலை வரைக்கும் வந்துருக்கு.
20 சேலை வரைக்கும் வந்துருக்குது. சரி. இப்போ வந்து உங்களுக்கு இந்த தொழில் செய்கிறது ஒரு சிறப்பு. எல்லாருக்கும் வந்து நீங்கள் அதாவது பணங்கிறத விட்டுட்டு எங்கள் மாதிரி ஆளுங்க நெசவாளிகளுக்கு வந்து நீங்கள் ஒரு உதவியாக இருக்கிறீங்க.
ம், ஓட்டி கொடுத்தா தான் பாவம் அவங்க 12 சேலை நெய்ய முடியும்.
ஆமாம்.
அது கரெக்டாக இலை இல்லாமல் ஓட்டி கொடுக்கும்.
இலையெல்லாம் ஓட்டி கொடுக்கும்.
ஓட்டி கொடுக்கும்.
ஓகே, நன்றி. வணக்கம். நீங்கள் ஓட்டுங்க, நான் ஒரு நிமிஷம் அதை வீடியோ எடுத்துடுறேன்.
ஆ.
ஆ, இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா அந்த ஜரிகை பாருங்கள், அப்படியே மோட்டரில் மெதுவாக ஓடுது பாருங்கள்.
ஆ.
மெதுவாக ஓடுது. இதையும் எல்லா நண்பர்களாம் பாருங்கள். இப்போ அந்த அந்த புனியை எடுத்து போட போகிறாங்க.
இலை இறந்து போச்சு.
ஓகே, நன்றி, வணக்கம்.